3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பெஹல்காமில் பயங்கரவாதிகள் எந்த திட்டத்திற்காக, எந்த நோக்கத்திற்காக ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத செயல்களை செய்தார்களோ அது மெல்ல மெல்ல இந்தியாவுக்குள் அரங்கேற துவங்கி இருக்கிறது. 2 தினங்களாக வட இந்தியா ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலைக்கு சென்றிருக்கிறது. சில செய்திகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் உங்கள்கிட்ட. சத்ரியா கோரக்ஷா தள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மனோஜ் சௌத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, ஒரு ரெஸ்டாரண்டோட ஓனராக இருக்கக்கூடிய குல்ஃபாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை, ஒரு முஸ்லீம் நபரை புதன்கிழமை அன்றைக்கு சுட்டு கொலை செய்திருக்கிறார். சயஃப் அலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை சுட்டிருக்கிறார். அவர் உயிர் பிழைத்து இன்றைக்கு சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இவன் வந்து ஒரு வீடியோவை சமீபத்தில் வெளியிட்டிருக்கிறான். அதில் அவன் என்ன சொல்றான்னா, பெஹல்காமில் நடந்த விஷயத்திற்கு நான் பழி வாங்க போறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், குறிப்பாக 2500க்கும் அதிகமான முஸ்லீம்களை நான் ஒருத்தனை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை அவன் வெளியிட்டிருக்கிறான். அந்த வீடியோ வெளியிட்டிருக்கக்கூடிய இவன் மீது இந்த நிமிடம் வரையிலும், இந்த வீடியோ எடுக்கிற வரையிலும் அவன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது முக்கியமான விஷயம். அடுத்ததாக அம்பாலா என்று சொல்லக்கூடிய இடத்துல 3 முஸ்லீம் மக்களுடைய பிரியாணி கடை முழுவதுமாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சங்கபரிவார கும்பலுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடிய ஷெபாலி வைத்யா, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவங்களுடைய சமூக வலைத்தளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, kashmir முதல் பெங்கால் வரை கொலையாளிகளுக்கு ஒரே டிஎன்ஏ தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். உத்தராகண்டில் இந்து ரக்ஷாதள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய லலித் சர்மா என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, உத்தராகண்டில் இருக்கக்கூடிய காஷ்மீரிகள் எல்லாம் உடனடியாக வெளியேற வேண்டும். ஏப்ரல் 24க்குள்ள உத்தராகண்டில் இருக்கக்கூடிய, உத்தராகண்டில் வந்து படித்து கொண்டிருக்கக்கூடிய காஷ்மீரி மாணவர்கள் கண்டிப்பாக வெளியேறணும். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றான், இஸ்லாம் இருக்கும் வரை இந்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். இவர்கள் மீதெல்லாம் அந்தந்த மாநில அரசுகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பயங்கரவாதிகள் எந்த நோக்கத்திற்காக இந்த தாக்குதலை நடத்தினார்களோ அது RSS சங்க பரிவார கும்பலால் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் அது அரங்கேற துவங்கி இருக்கிறது. அப்ப இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருடைய கைகளில் இருக்கிறது? மோடியினுடைய கைகளில் இருக்கிறது, அமித்ஷாவினுடைய கைகளில் இருக்கிறது இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், காஷ்மீரில் இவ்வளவு பெரிய ஒரு பயங்கரவாத செயல் நடக்கும்போது அங்கிருந்தவர்களை காப்பாற்றியவர்கள் அங்கிருந்த காஷ்மீரி மக்கள், காஷ்மீரி முஸ்லீம்கள். யாராவது மறக்க முடியுமா அதை?
இல்லை, இந்திய இராணுவம் கூட இல்லாத பகுதியில் பயங்கரவாதிகளால் தாக்குதலுக்குள்ளான போது அவர்களுடைய சகோதரர்களை காப்பாற்றியவர்கள் காஷ்மீரி முஸ்லீம்கள். அதை மறக்க முடியுமா? ஆனால் இன்னைக்கு RSS சங்க பரிவாரங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய இந்திய குடிமகன்களாக இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மக்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களின் மீது பல்வேறு விதமான தாக்குதல்களை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை துவக்கத்திலேயே இந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய பொறுப்பு அந்தந்த மாநில அரசுகளுக்கும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கிறதா இல்லையா? ஏன் இதை அவர்கள் கண்டுகொள்ள? ஒருத்தர் சர்வசாதாரணமாக வீடியோ போடுறாங்க, 2500 பேரை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒருத்தனை சுட்டு கொன்னதுக்கப்புறம். இது எப்படி இருக்கு? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, வரக்கூடிய நாட்கள் மிகுந்த பதட்டமானவைகளாக இருக்க போகிறதா, அல்லது இந்தியாவினுடைய ஒற்றுமையை காப்பதற்கு, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை காப்பதற்கு அதிரடியாக மோடியும் அமித்ஷாவும் நல்ல முடிவுகளை எடுப்பார்களா? இதைத்தான் இந்திய சமூகம் எதிர்நோக்கி இருக்கிறது, காத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேங்க. இப்போது ராகுல் காந்தின்னு ஒரு மனுஷன் இல்லையா, அவரும் வெளிநாட்டில் தான் இருந்தார். அவர் வெளிநாட்டிலேருந்து உடனடியாக கிளம்பி இந்தியாவுக்கு வந்தார். வந்தவர் என்ன பண்ணார்? முதல்ல என்ன சொன்னார் அப்படின்னா, எவ்வளோ பக்குவமாக நடந்து கொள்கிறார் என்று பாருங்க. முத நாளே அவர் சொல்றார், ஒன்றிய அரசு, இன்றைக்கு இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்காக என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்றாங்களோ அதற்கு முழுமையாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், நாங்கள் எல்லாரும் அவருக்கு பின்னாடி நிற்போம் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக அவர் என்ன பண்றாரு? நேரடியாக காஷ்மீருக்கு போறாரு, பாதிக்கப்பட்ட இடங்களை பார்க்குறாரு, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறார், அவர்களுக்கு ஆறுதல் சொல்றார், நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றார். ஆனால் மறுபுறத்தில் என்ன? மறுபுறத்தில் இதே மாதிரி சவுதி அரேபியாவில் நம்முடைய பிரதமர் இருக்கிறாரு, இந்தியாவிற்கு வர்றாரு. வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு? நேரடியாக பீகாருக்கு போகிறார் இல்லையா? பீகாருக்கு போய் அங்கே என்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை, பல பதிவுகளில் நம்ம சொல்லிட்டோம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு பெரிய ஒரு பதட்டமான சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் அதை எப்படி கையாள்வது இல்லையா? இப்போ நான் குறைந்தபட்சம் நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளோ பெரிய பாதுகாப்பில் ஒரு வீழ்ச்சி நடந்திருக்கு, அமித்ஷா ஒரு மன்னிப்பு கேட்டிருப்பாரா? என்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய துறையில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி நடந்துருச்சு, அதற்காக நான் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் இல்லையா? இல்லை பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட அவங்கள்ட்டையாவது ஒரு மன்னிப்பு கேட்கலாமா? அது ஏதாவது நடந்திருக்கா? இதெல்லாம் ஒரு ஜனநாயகபூர்வமான விஷயம் இல்லையா? இதைத்தானே மக்கள் எதிர்பார்ப்பார்கள் இல்லையா? ஒரு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்துருச்சு, நிச்சயமாக நம்ம எல்லாரும் அதிர்ச்சிக்குள்ளானோம். ஆனால் அதை தொடர்ந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசை சார்ந்த நபர்கள் வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிப்போமா இல்லையா? இந்த பாருங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வட இந்தியாவில் பல இடங்களில் பெரும் பதட்டங்கள் நிலவி கொண்டிருக்கிறது. பதட்டத்திற்கு காரணமான RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்தவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் பாருங்க, RSS அடிமை ஊடகங்கள் மோடியும் அமித்ஷாவையும் ஒரு கடவுளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம், அவர்களை ஒரு கடவுளாக மாற்றுவதற்கான முயற்சிகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்கள் பேசிக் கொண்டிருப்பதையெல்லாம் பாருங்களேன். நீங்கள் என்ன அப்படின்னா நீங்கள் நல்லா பார்க்கணும். வக்பு வாரிய திருத்த சட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அடி, 10 மசோதாக்கள் தொடர்பான விஷயத்தில் பெரிய அடி. டோட்டலாக மோடி அமித்ஷாவுடைய இமேஜ் அப்படியே கீழே இறங்கிருச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நேரத்தில் அந்த சரிவை சரி செய்வதற்காக இந்த சம்பவத்தையொட்டி மோடி அமித்ஷாவையும் கடவுளாக்குவதற்கான முயற்சியில் இன்றைக்கு RSS media வந்து இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்குறோம். மஹுவா மொய்த்ரா ரொம்ப அழகாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தால் இதற்கு முன்னால் அவர் பதவி விலகி இருக்கணும், அவர் வந்து பத்திரிகையாளர்களுக்கு பொறுப்பாக பதில் சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே அது ஏன் நடக்கலை? ஏன் அமித்ஷா கிட்ட யாருமே போய் கேட்கல? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? மஹுவா மொய்த்ரா சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியமான. திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ரொம்ப முக்கியமாக பேசியிருக்கிறாங்க இந்த விஷயத்தை தொடர்ந்து. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி வட இந்தியாவில் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க இந்த சங்கபரிவார கும்பல், அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம் மக்களின் மீது ஒரு மிகப்பெரிய திட்டத்தை இவர்கள் அரங்கேற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. எப்படியாவது ஒரு பதட்டமாக இங்கே வச்சிருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க இவங்க. அப்படின்னா நான் சொல்கிறேன், அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் அந்தந்த மாநில அரசுகளுக்கும் இருக்கிறது. அதை செய்வார்களா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.